வந்துட்டேன் வந்துட்டேன். ஏ ஏஞ்சி போங்கடி, அந்த பக்கம் போங்கடி கொஞ்சம். Hi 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 Gokul தம்பி வாங்க, welcome to live. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க?
இனிய இரவு வணக்கம் மாமா. நம்ம எல்லாம் நல்லா இருக்காங்க தம்பி. ஷர்மா நான் எல்லாம் ஓடிவாங்க. சுரேஷ் மாமா லைக் போட்டுனாக்கா thank you thank you தம்பி. சாப்பிட்டீங்களா? Karthik Karthikeyan hi. Hi Mani. எல்லாம் நீங்கள் எங்களை மறந்துட்டீங்கக்கா, பிக் யூடியூபர் ஆகிட்டீங்க. ஆமாம், நான் தான் பிக் யூடியூபர். அந்த மீனிங் காமெடி பண்ணுறேங்க. நீ டாமிங்களை எஞ்சி போங்கடி அந்த பக்கம். உங்களுக்கு வேறு இங்கே வந்து கொண்டி எஞ்சி போ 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 போ. முதல்ல மாட்டு வேறு போட்டிருக்கிற கொஞ்சம் சௌரியமாக போங்க. அங்கே போய் உட்காரு போ போ. அந்த மேட் அங்கே போட்டு போ. போங்க போங்க முதல்ல. என்ன சாப்பிட்டீங்கக்கா? தம்பி நான் தோசை சாப்பிட்டேன். மணி எப்படி இருக்கீங்க? குகன் எப்படி இருக்கான்? நல்லா இருக்கேன். கோகுல் குகன் நல்லா இருக்கான். மழை வேறு வருது இங்கே. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க தம்பி? மணி தம்பி, கோகுல் தம்பி என்ன சாப்பிட்டீங்க? யோ கோகுலு, பின்னாடி மின்னல் மின்னது தெரியுதா? இடியெல்லாம் இடிக்க சத்தம் கேட்குதா? ரொம்ப இடிச்சதுன்னா உள்ளே போய்க்கலாம் சரியா? அதில் ஹிஸ்ட்ரி டீச்சர் வேறு. எங்கள் மணி இந்த டீச்சருக்கு ஒன்றுமே தெரியல மணி. ஐயோ, இந்த கோகுல் தம்பி வேறு கொஸ்டின் மேலே கொஸ்டினாக கேட்டுக்கிறாரு எனக்கு. அதுபோல் வந்து என்ன சாப்பிட்டு நல்லா இருக்கியா ஜி? வாங்க ஜி. தோசை சாப்பிட்டேன் ஜி. ஏதோ இருக்கேன் ஜி. மணி தம்பி அழுங்காம பாக்ஸ்குள்ளேருந்து பூனைக்குட்டி மாதிரி எட்டி எட்டி பார்க்குறாரு. வணக்கம் மாப்பிள்ளை, நல்லா இருக்கியா சாமி? ஹாய் மாமா, வாங்க மாமா. ஆ இந்த கவரில் இருக்கும் பாரு, அடுப்புக்கிட்ட குக்கர்கிட்ட கவர் வச்சுருப்பேன் செல்ஃபில். கதவை கொஞ்சம் சாத்தி விடு. டிவி சவுண்டு கேட்குது, கொஞ்சம் கதவை சாத்தி விடு. மழை வேற வருதுப்பா இங்கே, மின்னல் வேற மின்னுது. ஹாய் அக்கா. Vijay Vijay television reels hi அக்கா. உனக்கு என்ன குறை? நல்ல வாழ்ப்பறை போல இருக்கா. அட்டா பாவமே, உங்கள் கண்ணில் கொல்லி வைக்க. கோகுல் good night. வெளியில் பார்க்குறக்கு எல்லாருக்குமே எல்லாருமே நல்லா தான் தெரிவாங்க ஜி. அவங்கவுங்க பிரச்சனை அவங்கவுங்களுக்கு தான் தெரியும். கியூ டூ யார்? கியூ டூ நானா? கியூ டூ நீங்கள் வேறு, நானே டென்ஷனில் உட்காந்துருக்கேன். நான் கொஸ்டின் கேட்கவில்லை, டவுட் கேட்டாக்கா. டவுட்டா? என்னமோ president of India, primary of India என்னமோ கொஸ்டின் கேட்டீங்களா? எனக்கே தெரில.
Maridurai hi, welcome to live. வாங்க, welcome to live. Raja hi. அக்கா, ஏழுமலை படத்துலேருந்து ஒரு பாட்டு ஷார்ட்ஸ் போடுங்க அக்கா. எல்லா மலையும் நல்ல மலை, ஏழுமலையை பற்றி தெரியாது, அந்த பாட்டு ஷார்ட்ஸ் போடுங்க. ஓகே ஓகே தம்பி, கண்டிப்பாக நாளைக்கு போடுறேன். நான் இன்றைக்கி ஷார்ட்ஸே அதிகமாக போடல. ஏற்கனவே போட்டு வச்ச ஷார்ட்ஸு டிராஃப்டில் வச்சுருந்தேன், அதை சும்மா அப்லோடு பண்ணிவிட்டு அவ்வளோதான். நேற்று வந்து டைம் விடு. ஓஹோ ம் நான் நல்லா இருக்கேன் மாமா, சாப்பிட்டேன் மாமா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? அச்சோ மின்னல் மின்னுது. ஏய் கான்ட்ராக்டர் நேசமணி வாங்க, welcome to live. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? ஓகே மணி. சரி சார். கோகுல் சிவா கொஞ்சம் கமெண்ட்ஸ் கொஞ்சம் ஒழுங்காக கரெக்டாக போடுங்க. சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டப்பா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? மின்னல் வேறு இங்கே மின்னிட்டு இருக்குது பின்னாடி. இடி வேறு இடிக்குது. இன்றைக்கி மழை வரும். ஏற்கனவே இப்போ தூறல் தூறிட்டு இருக்கு. என்ன வெடியிருக்குள்ளே ஸ்பீடாக மழை வருமா தெரியல. இன்னைக்கு துணிகள்லாம் துவைச்சி போட்டு காயம் இல்லை, ஓரளவுக்கு காஞ்சது, மறுபடியும் எல்லாம் நனைஞ்சிருச்சு லேசாக. பாபு ஹாய், வாங்க பாபு, welcome to live. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன பண்ணுவது? மழையா? ஆமாம் ஜி, மழை தான் ஜி. திடீர்னு இப்போ மழை பிடிச்சிக்கிச்சிங்க. ஸோ ஆனால் ஈவினிங்லேருந்தே ஒரே இடி மின்னலுமாக இருந்தது. ஆனால் மழை இல்லை. ஆனால் இப்போ தான் மழை பிடிச்சிருக்கு. அந்த பாட்டு ரெண்டு லைன் பாடுங்க, அதுக்கு காப்பிரைட்ஸ் வராது. ஐயோ அதோட வரிகள் எல்லாம் தெரியல தம்பி எனக்கு. லைன்ஸ் போடுங்க, நான் படிக்க வைக்கிறேன். ஓகே, சொல்லவே இல்லை. என்னது டர்க்கீஸா? டர்க்கீஸ் டிலைட் சாப்பிட்டேனா? அது என்னதுப்பா டர்க்கீஸ் டிலைட்? ஏதோ புதுசாக ஏதோ டிஷ்ஷாக இருக்குமோ? சைனாக்காரங்க டிஷ்ஷாக இருக்குமோ என்ன? சாப்பிட்டேன். ஓகே ஓகே பாபு. வீட்டில் எல்லாம் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? நீ வந்து சொல்லு. ஓஹோ ம் ஹாய் அக்கா, சாப்பிட்டீங்களா? புவி புவி நான் சாப்பிட்டேன்ப்பா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? ஹாய் ஜெகதீஷ், வாங்க Jagadish, welcome to live. Hi, சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? எப்படி இருக்கீங்க? டைம் அவுட் கொடுக்குறேன். ம் ம் இனிமேல் புயல் வருது அப்படியா? Okay super. சொல்லுங்கள் ஜெகதீஷ், என்ன சாப்பிட்டீங்க? பார்த்தே ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஜெகதீஷ் ப்ளீஸ் எனக்காக ஒரு மெம்பர்ஷிப் ஒன்று ஜாயின் பண்ணுங்க. ஐயோ மின்னல் வேறு மின்னுது. நல்லா இருக்கேன். ஓகே ஓகே. என்ன பண்ணுவது இந்த டைமில்? எவனோ பட்டாசு வெடிக்கிறேன் வானம்ல. மின்னல் இடி மின்னல் ஜி, பட்டாசு இல்லை, இடி மின்னல். இன்னைக்கு பாவம் எங்கள் முதலாளி கூட பிறந்தநாள் கொண்டாடவே இல்லை அக்கா. ஒய் என்னாச்சு? எழுபத்தஞ்சாவது எண்பத்தஞ்சாவதுன்னு சொன்னீங்களா? ஐயோ இடி இடிக்குது.
இடி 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 இடி. ஜெகதீஷ் போன வருஷம் பிறந்த நாள் டைமில் எங்களுக்கு ஸ்வீட் வாங்க சொல்லி காசெல்லாம் கொடுப்பாரு அக்கா. இன்னைக்கு அவர் கொண்டாடவே இல்லை. என்ன செம இடி போல. ஆமாம் ஜி, ஒரே இடி காத்தும் மின்னலுமா இருக்கும். கோகுல் கிருஷ்ணா, நீங்கள் பொறி வியாபாரி தானே? ஏய், பொறி வியாபாரி இல்லை, அவர் பஸ்ஸு கண்டக்டர். ஐயோ, பெரிய பெரிய இடியாக இடிக்குது. I am Bala. Hi Bala, வாங்க, welcome to live. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களே? லைவ்ல வர ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே கொஞ்சம் கமெண்ட்ஸ் போடுங்க. பட் எல்லாருமே கொஞ்சம் லைக் போடுங்க. நேசமணி கண்டக்டர், பஸ் கண்டக்டர், நல்ல டிக்கெட்டு ஃபுல்லாக கிழிச்சு தருவானல்ல அந்த கண்டக்டர். How are you Bala? நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? ஓகே ஓகே, பார்த்து சேஃபாக சேஃப் தான் ஜி. கண்டாக்டரா? கண் எங்கள் முதலாளியின் மருமகன் இருந்து விட்டார் சொன்னாங்க. ஓ சரி சரி சரி, அதான் அந்த யாரோ ஒருத்தர் முப்பது வயசு என்ன சொன்னீங்களா, ஹார்ட் அட்டாக்ல ஏதோ அடுத்த மாதம் கல்யாணம் கூடி ஆக போகுது, கல்யாண மாப்பிள்ளை திடீர்னு இதாகிட்டார் அப்படிங்கிறீங்களா, அவரா? பொங்கி வரும் அமுதே தேனே. பெரிய சுவாமி ஹாய், வாங்க, welcome to live. கடப்பறை இருந்தால் வெளியே போடுங்க. இடி மின்னல் கம்மியாகும். இடி இடி மின்னல் கம்மியாகுமா? இல்லை ப்ரோ, சாணியில் இடி விழுந்துச்சுன்னா வைரமாக மாறிடும். எஸ் அக்கா, அவரே தானக்கா. சரி சரி, ஓகே ஓகே தம்பி. ஹாய் வசந்த் ப்ரோ, வாங்க. Hi hello, welcome to live. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? இப்படி ரெண்டு மூணு கொஸ்டின் எல்லாம் நிறைய கொஸ்டின் கேட்பேன். ஆனால் எதுக்குமே பதில் சொல்லாமல் ஹாய் ஹலோன்னு மட்டும் சொல்லிட்டு போயிட்டு அவ்வளோதான். அவ்வளோதான். ஈரோடு என்று ஈரோடு. அப்டியா? Okay okay. Today special dosa. சுத்திட்டே இருக்குது. பஞ்சபூதங்களும் சேர்ந்து நமக்கு சரி செய்கின்றது லைவுக்கு. நானே ஒரு வாரமாக லைவே சரியாக போடல. ஏதோ நேற்று இன்னைக்கு தான் போடுறேன். அதுக்கும் நமக்கு சதி பண்ணுது. ஜீரோவில் காமிக்குது. லைவ் வேறு சுத்து சுத்து சுத்துது. யாரோட கமெண்ட்ஸ் எனக்கு காமிக்கல. கமெண்ட்ஸ் போட்டிருக்கீங்களா இல்லையா? இல்லை எல்லாருமே சைலண்ட் தான் இருக்கீங்களா? கொஞ்சம் கொஞ்சம் டக்கு டக்குன்னு கமெண்ட்ஸ் போடுங்க எனக்கு. இங்கே வேறு ஒரே இடி மின்னலுமா இருக்குது. தேர்டு செமஸ்டர் எக்ஸாம் இன்னைக்கு தமிழ் எக்ஸாம் பாஸ். ப்ரேயர் பண்ணிக்கோக்கா. நாளைக்கு இங்கிலீஷ் எக்ஸாம். ஓகே ஓகே தம்பி, கண்டிப்பாக சூப்பராக எக்ஸாம் எழுதுங்க. ஓகேவா? Tenth like done, thank you Yahoo. இங்கே ஒரே மழை மழை இடிமா இருக்குது. ஸோ அதனால சிக்னல் கிடைக்க மாட்டேங்குது. என்ன பண்ணுறது இல்லை. இன்னைக்கு ஏதோ கொஞ்ச நேரம் ஆன்லைன் நோண்டிட்டு இருப்போம். அதுக்கு வேலை இல்லாமல் போயிடுச்சு இன்னைக்கு. மழை இருக்கு பேசுறது.
அதுக்கப்புறம் யாரோட கமெண்ட்ஸ் எனக்கு காமிக்கலையே. என்னாச்சக்கா? தம்பி எதோ இங்கே இடி இடிச்சிருக்கல, மழை பெய்தல்ல, அதனால சிக்னல் கிடைக்குமா நீங்க கோகுல் தம்பி. ஹாய் கற்பகம். ஹாய் சசிகுமார் வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? தோசை நேசமணி, நேசமணி தோசை. திருச்செந்தூர் பீச்சு நைட் ஸ்டே பண்ணக்கூடாதுன்னா நியூஸ் பார்த்தேன். எப்படி நைட்டு பீச்சில் இருந்து வீடியோ போட்டீங்க? அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க பீச்சில் தங்கக்கூடாதுன்னு நியூஸ் பார்த்தேன். நாங்கள் போயிட்டு வந்ததுக்கு அடுத்த நாள் தான் அந்த நியூஸே போட்டாங்க. சரியா? நான் போனது இல்லை, நாங்கள் போயிட்டு வந்த அடுத்த நாள் சிக்னல் கொஞ்சம் விட்டு வருது. ஜெய், நாங்கள் போயிட்டு வந்த நாள் தான் அந்த நியூஸே வந்தது. இல்லை, கோயில் எங்கேயுமே தங்கக்கூடாது. நாங்களாம் அந்த கோயில் மண்டபத்தில் தான் தங்கிட்டு வந்தோம். ஐயோ, என்ன இன்னைக்கு லைவ் இப்படி போறீங்க போது, இதில் வேறு லைவ் நெட் வேறு சுற்றுது கடவுளே. சரி, it's okay bye. நானும் லைவ் முடிக்கிறேன். என்ன பண்ணுறது? நீங்கள் யாரும் எல்லாம் சைலண்ட் வச்சா உட்காந்துக்கிறீங்க. டக்கு டக்குன்னு கமெண்ட்ஸ் போட மாட்டேங்கிறீங்க. கமெண்ட்ஸ் போடுறீங்களா என்னன்னு தெரியல. போட்டாலும் இங்கே எனக்கு சீக்கிரமாக வர மாட்டேங்குது. என்ன பண்ணுறது? மின்னல் மின்னுது, நான் போகிறேன். ரகு நான் சீக்கிரமாக வாங்க. ரகுவெல்லாம் கண்டிப்பாக இன்றைக்கி வரவே மாட்டேன். அப்படி கவலையே வேணாம். எங்கேயோ ரகு வர அப்படி என்னைக்கு ஆச்சும் நாளைக்கு அடிக்க ஒருக்கா அமாவாசைக்கு ஒருக்கா வருவார். அப்படியா? நாளைக்கு நீராடினீங்களா? எஸ் எஸ் எஸ், குளிச்சேன். அங்கேயும் குளித்தோம். கடலையெல்லாம் குளிச்சு முடிச்சுட்டு அப்புறம் அந்த நாளைக்கு நான் தீர்த்தம் என் தலைக்கு ஊற்றிட்டு அதுக்கப்புறம் தான் கோயிலுக்குள்ள போனோம். ரகு எங்கே வெளிநாட்டுக்கு போயிட்டாரா? வெளிநாட்டுக்கெல்லாம் போகலிங்க, அவரோட நாட்டிலேயே தான் இருக்கிறாரு. ஆனாலும் அவர் வர மாட்டார். என்னைக்காச்சும் நாளைக்கு வருவாராச்சு. இடி வேற இடிச்சுட்டே இருக்குதுங்க. எஸ்கே சத்யா ப்ரோ ஆளையே காணுமே. சத்யா அவள் வந்து ரொம்ப நாள் ஆச்சு. ஒரு ஒரு மாதத்துக்கு மேலே ரெண்டு மாதத்துக்கு மேலே என்னமோ இருக்கா வந்து அப்படி ஒரு ரெண்டு நாள் என்னமோ வந்து அப்படி தொடர்ந்து அதுக்கப்புறம் காணோம். ரொம்ப பிஸி ஆகிட்டார் ரகு. ரகு பாப்பார் மீட் பண்ணுவார் அவர். அவரோட நாடு எது? தமிழ்நாடு தான். மழை பெருசாக பிடிச்சிக்கிச்சு, பெருசாக பிடிச்சிக்கிச்சு, சூப்பரு. பிடிச்சிருச்சு, பெருசாக பிடிச்சிருச்சு மழை.
சரி, ஓகே. நம்ம கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு. பாட்டை ஏதாச்சும் எடுத்து விடுங்க. எங்கே போய் மழையில பாட்டு எடுத்து விடுறது? எப்போ இடி விழுது, எப்போ மின்னல் வரும்னு இதெல்லாம் நான் அப்புறம் என் ஜோலியே முடிஞ்சிடும் போலதான். நைட்டு ஃபுல்லாக கரண்ட்டு கட் ஆகிடும். எப்படி? ஐயோ, அவ்வளோதான் சேப்பா சாமி, தூங்க முடியாது. ஃப்ரீ தர்ஷனா அன்னதானம் பிரசாதம் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்குது? பஞ்சாமிர்தம் வாங்கிட்டு வந்தீங்களா? எப்படி இருக்குது ஃப்ரீ தரிசனம்? அன்னதானம்லாம் சாப்பிட்டேன். பட் பஞ்சாமிர்தம் ஃபோட்டோஸ் எதுவுமே வாங்க முடியல தம்பி. அன்றைக்கி நைட் ஆயிடுச்சா, லேட் ஆயிடுச்சு. ஷாப்பெல்லாம் க்ளோஸ், கடையெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஹரி என்ன பண்ணுறாக்கா? அவன் தூங்கிட்டான் தம்பி. அப்புறம் எங்கேயும் அடுத்த நாள் காலை நேரத்தில் எழுந்துச்சு நாங்கள் கன்னியாகுமரி கிளம்பிட்டோம். எதுவும் வாங்கலை அங்கே. இங்கேருந்து அவ்வளோ தூரம் போயிட்டு எதுவும் வாங்கலை தம்பி. மெதுவாக வாங்கிக்கலாம் அப்படின்னு போட்டு அசால்ட்டாக விட்டோம். அப்புறம் கடைசியில் பார்த்தா கடையெல்லாம் சாத்திட்டாங்க. சரி விடுங்க, இன்னொரு எப்படியாச்சும் போனோம்னா வாங்கிக்கலாம் அப்படின்னு தான் விட்டுட்டோம். நாங்கள் கன்னியாகுமரி வாங்கியும் போய் எதுவுமே பெருசாக அந்த அளவுக்கு எதுவும் ஆகலை. பஸ் ட்ரெயின் போனீங்களா? ட்ரெயின் தான். அந்த திருவள்ளுவர் சிலை எத்தனை அடி? அது தெரியலையே. ஏ நூற்றி எட்டு அடி என்னமோ சொல்லுவாங்களே, அது எத்தனையோ அடி. அது எத்தனையோ அடி சொல்லுவாங்க, எனக்கு சரியா தெரியல. குமாரண்ணா அழகா சூப்பர் அடி அப்படிங்களா? ஓகே. கன்னியாகுமரியிலேருந்து பொள்ளாச்சிக்கு ட்ரெயின் இருக்கா? நோ, கன்னியாகுமரியிலேருந்து த்ரூவா பொள்ளாச்சிக்கு ட்ரெயின் இல்லை. கன்னியாகுமரி டு திண்டுக்கல், திண்டுக்கல் டு பொள்ளாச்சி, ரெண்டு ட்ரெயின் மாறி வந்தோம். எவ்வளோ நேரம் ஆச்சு ட்ராவல்? ட்ரெயின் பாதியோட நிப்பாட்டிட்டானு. ஒன் தேர்ட்டி அப்படிங்களா? Okay okay. உங்களுக்கு கல்யாணம் டைம்ல ஏதாவது வாங்க டைம் இருக்குமா? அப்படிங்க. கார்த்திக் சிவா பப்ளிகேஷன் ஹாய், வாங்க. Welcome to live. எப்படிங்க, நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன சாப்பிட்டீங்க? Tiruchendur to Pollachi direct train K C S. ஆமாம், அங்கேருந்து கன்னியாகுமரி போனோம். கன்னியாகுமரி போயிட்டு அங்கேருந்து டேரெக்டாக ட்ரெயின். அங்கேருந்து டேரெக்டாக ட்ரெயின் இல்லை, லஞ்ச் பண்ணி பாருங்கக்கா. ஐயோ, பஸ்ஸாக நம்ம சுத்தமாக ட்ரெயின் மணி நேரம் போனாலே எனக்கு டயர்ட் ஆயிரும், தலைவலி பிடிச்சிரும் ரொம்ப. அதுவே அந்த நாலு மணி நேரம் பஸ்ஸில் ட்ராவல் எப்பப்படா எப்பப்படா என்னாலே சுத்த முடியல, அவ்வளோ டயர்ட் ஆயிடுச்சு. Thank you. இன்னைக்கு லைவ் ஒன்று அந்த அளவுக்கு பெருசாக இல்லை. Okay, bye, good night, sweet dreams. Live.